வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு வந்து jeeva today ஒருத்தன் வந்து ஒரு இது வச்சு நடத்திட்டு இருக்கான். என்ன சொல்கிறாங்கன்னா, வரலாற்று தான் திருப்பி உருட்டு. கேட்டால் முகலாயர் வந்ததுக்கப்புறம் தான் இங்கே எல்லாமே நல்லா நடந்துச்சு, அது நடந்துச்சு, இது நடந்துச்சு. நாங்கள் பாடத்திட்டத்தில், தமிழ் பாடத்திட்டத்தில் முகலாயர் படையெடுப்புன்னு தான் இருந்துச்சு. அது முகலாயர் படையெடுப்பு, அவங்க வந்து படையெடுத்து என்னென்ன அட்டுழியம் பண்ணாங்க அப்படின்ட்டு, போர்ச்சுகீசியர் படையெடுப்பு, டச்சுக்காரர்கள் படையெடுப்பு, இப்படின்னு பல படையெடுப்புகளை பற்றி நாங்கள் தமிழ் பாடத்திட்டத்தில் படிச்சிருக்கோம். ஆனால் இன்றைக்கி எல்லாத்தையும் திரித்து என்னமோ இவங்க உத்தமங்க மாதிரி, நீயே அடுத்த நாட்டில் தான் படையெடுத்து வர, அப்புறம் எப்படி நீ உத்தமனாக இருப்ப? அந்த விஷயங்கள் வந்து இருக்குது. இப்போ இவங்க அடுத்தவன் நாட்டில் வந்து படையெடுத்து வச்சுக்கிட்டு இல்லாத வேலை கட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு ஜிங்ஜாங் அடிக்கிறது தான் அந்த திராவிடம் அப்படிங்கிறது. அது இன்றைக்கி நல்லா மாதிரி சித்தரிச்சுக்கிட்டு, வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கும், செய்த வினையும் செய்கின்ற தீவினையும் ஓர் எதிரொலி காட்டா மறையார்.